இல்லை இல்லை சீமான் மட்டும் தானே இருக்கிறாரு, நம்ம வந்து கட்சியை வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நம்ம கட்சியிலேருந்து இன்றைக்கி அனைத்து இந்திய அதிமுகவில் இருக்கிற பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அண்ணன் தான். அவர் மிகப்பெரிய ஒரு படிப்பாளி தான், அவர் மிகப்பெரிய அறிவாளி தான். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தொடர்ந்து பல ஒரு காய் நகர்த்தவர்கள்லாம் அவங்கெல்லாம் செய்வாங்க. யாருங்கிறத நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. பல ஊடகங்கள், ஒரு பதினஞ்சு இருபது ஊடகங்களுக்கு மேலே ஊடகங்கிற பேரில் உதவாக்கரைகளை வச்சு வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க பாருங்க. அவங்க மூலியமாக வேலை செய்வாங்க. அடுத்து வந்து இந்த கூலிக்கு மாரடிக்கிற அந்த சில சில ஆட்கள்லாம் இருக்காங்களா, அவங்க மூலியமாக வேலை செய்வாங்க. இது போல் வந்து பல இதை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துருக்குறோம். அதோட தொடர்ச்சியாக தான் நண்பர் சாட்டை துரைமுருகன் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து உடைச்சிருவார் அப்படின்ற மாதிரிலாம் அதெல்லாம் கிளப்பி அதை வந்து ஒரு பெரிய ஒரு பூமா ஆக்கி விட்டு செஞ்சிடுறது. இந்த இடத்த பொறுத்தவரைக்கும் நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலங்களில் சாட்டை துரைமுருகன் ஒரு அவரே பல இடத்துல சொன்னது மாதிரி அவர் ஒரு நடிகருக்கு ரசிகர். அன்னைக்கு சாட்டை துரைமுருகன்லாம் கிடையாது, துரை பாண்டியன் ஒரு ஒரு ரசிகராக இருந்தவர் ஒரு மெடிக்கல் ரெப்பாக வந்து வந்துட்டு இருக்கிறாரு. அது போல தாங்க இன்னைக்கு வந்து என்ன செய்வானுங்கன்னு பார்த்தீங்கன்னா, உசுப்பேத்தி விடுவாங்க. உசுப்பேத்தி விட்டு துரைமுருகனை செஞ்சிடலாம், அது செய், அதே போல் வந்து இன்னொரு பையனை காட்டி இதை செய்யலாம்னு அதுக்கு அவரே இன்னைக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாப்புல. அதோட வந்து நம்ம என்ன கூடுதலாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்சை வந்து உடைக்கணும் அப்படின்னா அந்த கட்சை வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து உருவாக்கி இருக்கணும். அந்த கட்சை வந்து யாராவது ஒருத்தவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து இந்த கட்சியிலேருந்து போயிட்டாங்கன்னா அந்த பயணம் தடைப்பட்டுரும். ஆனால் நாம் தமிழர் கட்சிங்கிறது அப்படி கிடையாது. ஒரே ஒரு மனுஷன் சீமானால அதே சமயத்தில் பல லட்சக்கணக்கான எண்ண ஓட்டங்களை ஒன்று சேர்த்து உருவான கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த நேரத்தில் அந்த மொழியை சொல்லி கூட நம்ம வந்து அழ முடியாது அப்படின்ற ஒரு சூழலில் நம்ம நின்றுட்டு இருந்த சமயங்களில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் வந்து கொன்றொழிக்கப்பட்ட போது நம்மளால் கையை பசங்கிட்டு என்னடா செய்யறதுன்னு ஒன்றுமே புரியாமல் நம்ம நின்றுட்டு இருந்த சமயங்களில் உருவான கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்போ சீமானுங்கிறது ஒத்த மனிதன், பேரு சீமானுங்கிறது ஒருத்தவர் தான். அதை நினச்சி தான் இவங்க என்ன நினச்சிடறானுங்க, இல்லை இல்லை சீமான் மட்டும் தானே இருக்கிறாரு, நம்ம வந்து கட்சியை வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இங்கே பல பேரோட கனவு அந்த ஒத்த பேர் சீமானில் இருக்குது. எங்களோட உழைப்பு முழுவதும் அண்ணன் சீமான்ட்ட இருக்குது. எங்களுக்காக அண்ணன் சீமான் உழைச்சிட்டு இருக்கிறாரு, நமக்காக அண்ணன் சீமான் உழைச்சிட்டு இருக்கிறாரு. அப்படி நினைக்கிற அத்தனை பேருமே நாங்கள் வந்து சரியாக தான் இருக்கிறோம். நேற்று ஒருத்தவங்களை காட்டினாங்க, இன்னைக்கு ஒருத்தவங்களை காட்டுறாங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்களை காட்டுவாங்க. நான் இவங்களுக்கெல்லாம் நான் வந்து என்ன சொல்லிக்க வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னாலையும் சரி பலராலையும் சரி ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்னென்னா, நம்ம கட்சியிலிருந்து இன்னைக்கு அனைத்து இந்திய அதிமுகவில் இருக்கிற பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அண்ணன் தான். அவர் மிகப்பெரிய ஒரு படிப்பாளி தான், அவர் மிகப்பெரிய அறிவாளி தான். ஆனால் இன்னைக்கு வெளியில் போனதுக்கப்புறம் அங்கே என்னவா இருக்கிறாரு அப்படிங்கிற நம்ம வந்து பார்க்கக்கூடிய சூழலாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வரைக்கும் தாங்க அந்த ஒரு மரியாதை, அந்த ஒரு ஒரு திமிரோட ஒரு கர்வத்தோட வெளியில் நம்ம நடக்க முடியும். கர்வம்னா என்ன? நாங்கள் சரியான ஆளுடா, நாங்கள் சொல்கிற வழியில தான் நடக்கிறோம் அப்படின்னு சொல்லி நடக்க முடியும். வெற்றிங்கிறது என்ன? காசை கொடுத்து அங்கே போய் இங்கே போய் நின்றுக்கிட்டு அப்படி போய் எனக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடு காலில் விழுவுறது இல்லை. வெற்றிங்கிறது ஆளுமை மிக்க ஒரு ஆளோட நம்ம நிற்கிறோம், நம்மளே மிக ஆளுமையோட நிற்கிறோம் அப்படிங்கிறதான வெற்றியாக இருக்குது. அது போல் இருக்குது என்னன்னா, நான் எங்களோட கட்சி நாம் தமிழர் கட்சியில் தான். இது வந்து வெறும் சாதாரணமாக ஒரு பெரும் குடும்பம் அப்படிலாம் வந்து ஒரு வார்த்தையில சொல்கிறத விட இதில் வந்து பயணிக்கும் போது தான் தெரியும். சில பேர் வந்து ஏதோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் வந்து உள்ளுக்குள்ளே பயணிச்சவங்க சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து இன்னைக்கு எதோ எதையும் நாங்களாம் இழந்துட்டோம் அப்படிலாம் சொல்லி வந்து சமீபத்தில் வந்து நிறையா காணொலிலாம் வந்துக்கிட்டு இருக்குது. சில ஊடகங்களை போய் பேசுகிறாங்க. ஆனால் என்ன உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்தினதும் சரி, உங்களை என் சேனலை பார்க்க வச்சதும் சரி, என்ன அறிமுகப்படுத்துனதும் சரி, இது எல்லாமே சீமான் தான். சீமானை இயக்குறவரும் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் நம்ம இனத்தின் தலைவர். இந்த ஒரு புரிதல் இருக்கிற யாருமே வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இவர் உடைச்சிருவாரா அவர் உடைச்சிருவாரா அந்த ஒரு குழப்பத்தில் இருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப தெளிவாக பயணித்து போயிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து ஊடகவியலாளர் நமக்கு முன்னேற்றியராக இருந்தால் ஐயா ஐயநாதன் கூட சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சமயங்கள்லையும் இந்த தீபாவளி சமயம்லாம் பார்த்தீங்கன்னா, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கரகாட்டக்காரன் ஜாக்கெட் வரும். அதே போல் கரகாட்டக்காரனில் அந்த தாவணி பாவாடை சட்டை இதெல்லாம் வரும். அதுக்கு முன்னாடி வந்து நதியா தோடு இதெல்லாம் வந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு படங்கள் வரும்போது அந்தந்த இதெல்லாம் வரும். அதே போல் இப்போ வந்து என்ன செஞ்சிட்டாங்க, சமீபத்தில் பார்க்கும்போது ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு ஆளை இறக்குறாங்க. ஒரு தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயா கமலஹாசன் இறக்குனாங்க, அடுத்த வந்து ஒருத்தரை இறக்குறாங்க, இப்போ அடுத்த இன்னொருத்தரை இறக்குறாங்க. என்ன ஒரு பெரிய நெருக்கடியாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எந்த வித நெருக்கடியுமே இல்லை. யாருக்கு நெருக்கடி நெருக்கடியாக இருக்குன்னா, அவங்களே வந்து போட்டிக்காக இன்னொரு படத்தை இருக்குவாங்கல்ல. அது போல் இப்போதான் நம்ம நண்பர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அந்த பேர் மட்டும் தான் அறிவிச்சிருக்கிறாரு. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவரை போட்டு மனநோயாளியாட்டம் எல்லாரும் போட்டு அவரை போட்டு புரண்டுறாங்க. அதே போல் இன்னைக்கு வந்து விஷால் வந்து ஒன்று நானும் கட்சி ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்றாங்க. அப்போ கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறதெல்லாம் சாதாரணமாக வந்து ஒரு பட்ஜெட் கடை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு நிலமை. அதெல்லாம் வந்து நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒருத்தன் ஆக்குற ஒருத்தனால்தான் அதை அழிக்க முடியும். ஆனால் வந்து சீமானுங்கிறவர் தன்னால் சுயம்பா உருவானவர். வேணா சொல்லலாம், நான் வந்து மேடை போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி மேடை போட்டு கொடுத்த சீமான் வந்து இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாரு, நாலு பேர்ட்ட வந்து நம்பிக்கையை பெற்றுட்டாரு அப்படின்னா, மேடை போட்டு கொடுத்த நீங்களாம் எங்க இருக்கீங்க? சிந்திச்சு பார்க்கணும்ல நம்ம. இல்லை நாங்கள் இல்லைன்னா சீமான் இல்லை, பல பேர் பேசுகிறாங்க. ஆனால் நாங்கள் இல்லைன்னா சீமான் இல்லை அப்படிங்கிற நீங்கள் நீங்களே யாருன்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லாமல் தானே இருக்கீங்க. நீங்கள்லாம் வந்து சீமான் பக்கத்தில் நின்னா தானே வந்து சீமானோட நம்ம நிற்கும் போது நம்மளை வந்து வெளியில் தெரியுது அப்படிங்கிறதுக்காக தான் நீங்களாம் பேசுகிறீங்க. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு அந்த காலகட்டம் தனக்கான ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்து வெளியில் கொண்டாடும். அதுபோல் இப்போ சமகாலத்தில் நமக்கு அண்ணன் சீமானை வந்து அறிமுகப்படுத்தி நம்மள்ட்ட கொண்டாந்து சேர்த்து இருக்குது.
அதை பாதுகாத்து நம்மளோட கனவை தான் அவர் சுமந்திருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம தானே உருவாக்கணும். அதை விட்டுட்டு வந்து இங்கே இன்னைக்கு இவர் பேசுகிறாரு, நாளைக்கு அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல அர்த்தம் இல்லை. பேராசிரியர் கல்யாண சுந்தரத்துக்கே எதுவுமே முடியலங்கும்போது நண்பர் சாட்டை துரைமுருகன்லாம் எதுவுமே முடியாதுங்கிறது அவருக்கே தெரியும். அதனால தான் இன்னைக்கு அவர் சொன்னார், நீங்களாம் எல்லாம் விருப்பப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கூட அந்த பேட்டியில் கேட்டார். யார் விருப்பப்பட்டாலும் சரி, இல்லை இதுக்குள்ளேயே இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க விருப்பப்பட்டாலும் சரி, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா சீமான் பிடிச்சி வச்சா பிள்ளையாரு, தூக்கி இருந்தால் வெறும் சாணி தான். இதை புரிஞ்சுக்கிட்டு பயணிங்க. நம்ம தம்பிகள் ரொம்ப தெளிவாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது சீமானோட கட்சி, நம்ம போய் இணைகிறோம் அப்படின்னோம்னா அது சரிப்பட்டு வராது. அவங்கெல்லாம் வெளியில தான் போயிடுவாங்க. நம்மளாம் சேர்ந்து உருவாக்கின கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கை பற்றோட அந்த ஒரு நேசிச்சதோடு இருக்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் தான் உருவாக்கணும், அப்போ நம்ம எல்லாம் உருவாக்கிட்டோம்னா நம்ம எல்லாமே வந்து கேட்டுக்கலாமா? அப்போல்லாம் முடியாது. எவ்வளோ தான் நம்ம காசு கொடுத்து வாகனம் வாங்கினாலும் யாரோ ஒரு டிரைவர் தான் ஓட்ட முடியும். அதை விட்டுட்டு இல்லை நானும் தானே காசு கொடுத்துருக்கேங்கிறதுனால நம்ம அண்ணனே பல தர சொல்கிறோம்ல, நம்மளெல்லாம் வளைச்சிட்டுலாம் இருக்க முடியாது. அப்போ போய் பயணம் போய் அந்த இடத்துல சேராது. இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கோங்க. பல நடிகர்கள் உள்ளுக்குள்ளே இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்மெல்லாம் புரட்சியாளர்கள். இன்றைக்கே நம்மளால் பல மாற்றங்கள்லாம் செய்யப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த பயணித்தோம்னா உறுதியாக நம்ம வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.